Karur மாநகரின் வேலுசாமிபுரம்தான் கடந்த 2 நாட்களாக மொத்த இந்தியாவின் தலைப்புச் செய்தியாக மாறியுள்ளது. 41 பேரின் மரணம் தேசத்தையே ஸ்தம்பிக்க செய்திருக்கிறது. தவெக தலைவர் விஜய் தனது பிரச்சார கூட்டங்களை சனிக்கிழமைகளில் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கடந்த சனிக்கிழமை நாமக்கல்லிலும் கரூரில் உள்ள வேலுசாமிபுரத்திலும் பரப்புரை மேற்கொண்டார். தனது அரசியல் வாழ்க்கையில் கருப்பு தினமாக அந்நாள் மாறும் என விஜய்க்கு அப்போது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. நாமக்கல்லில் காலை 8:45 மணிக்கும் கரூரில் நண்பகல் 12 மணிக்கும் விஜய் பிரச்சாரம் செய்வார் என தவெக அறிவித்திருந்தது. ஆனால் விஜய் தனது வீட்டில் இருந்தே காலை 8:45 மணிக்கு நாமக்கலுக்கு கிளம்பினார். இதுவே பெரும் விவாதமாக மாறியுள்ளது. நாமக்கல்லுக்கு விஜய் வந்து சேரவே பிற்பகல் 2 மணி ஆகிவிட்டது. அதன் பின்னர் கரூருக்கு கிளம்பிய விஜய் இரவு 7 மணிக்கே வேலுசாமிபுரத்துக்கு வந்தார். கரூருக்கு 12 மணிக்கே விஜய் வருவார் என அறிவிக்கப்பட்டதால் 11 மணி முதலே கட்சியினர் கூட தொடங்கிவிட்டனர். கொதிக்கும் வெயிலில் கால் கடுக்க நின்றிருந்த தொண்டர்களுக்கு குடிநீர், உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய உதவிகள் கட்சியினரால் செய்யப்படவில்லை என்பதே பிரதான குற்றச்சாட்டாக இருக்கிறது. பசியுடனும் சோர்வாகவும் இருந்த தொண்டர்கள் விஜய் பேசிக்கொண்டிருக்கும் போதே மயங்கி விழுந்தனர். விஜயே தண்ணீர் பாட்டில்களை கூட்டத்துக்குள் வீசியதும் ஆம்புலன்ஸ்க்கு வழிவிடுமாறு கூறியதும் வரவிருக்கும் விபரீதத்துக்கு அறிகுறியாக அமைந்தது. ஆனாலும் விஜய் தனது பேச்சை தொடர்ந்தார். ஆனால் நிலைமை கைமீறி சென்றது. திரண்டவர்கள் மயங்கி விழுவதை கவனித்த ஏற்பாட்டாளர்கள் விஜய்க்கு தகவல் கொடுத்தனர். உடனடியாக பேச்சை நிறுத்திய விஜய் அங்கிருந்து கிளம்பினார். அடுத்த சில நிமிடங்களுக்குள் கூட்டத்தில் காயமடைந்தவர்களை அழைத்து செல்ல ஆம்புலன்ஸ்கள் விரைந்தன. மரண ஓலம் கேட்க தொடங்கியது. குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் என சரிந்து கிடந்தவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். ஆனால் அனுமதிக்கப்பட்டவர்களுள் 39 பேர் ஏற்கனவே மரணித்து விட்டதாக மருத்துவர்கள் அறிவித்தனர். சூழலின் வீரியத்தை உணர்ந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போர்க்கால நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோர் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்றனர். இதற்கு மத்தியில் அங்கிருந்து உடனடியாக வெளியேறிய விஜய் அன்றிரவே சென்னைக்கு திரும்பினார். இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க சார் என பத்திரிகையாளர்கள் உரத்த குரலில் கேட்டும் பதில் சொல்லாமல் கடந்து சென்றார் விஜய். இரவே சென்னையில் இருந்து கரூர் வந்தடைந்த முதல்வர் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியதுடன் அவர்களின் குடும்பத்தினருக்கும் ஆறுதல் தெரிவித்தார். இந்த துயர சம்பவம் குறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை ஆணையத்தை தமிழக அரசு அமைத்தது. விஜயின் வாகனத்தை ஆபத்தான முறையில் பின்தொடர்வது, காவல்துறை விதித்த கட்டுப்பாடுகளை மதிக்காமல் மரங்கள், மின்சார கம்பங்கள், தடுப்பு சுவர்கள் மீது ஏறி நிற்பது என தவெகவினரின் அட்டகாசங்கள் திருச்சி பரப்புரையில் இருந்தே தொடர்ந்து கொண்டுதான் இருந்தன. தங்களது தொண்டர்களை கட்டுப்படுத்த விஜயோ தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களோ எடுத்த எந்த முயற்சியும் பயனளிக்கவில்லை. பரப்புரைக்கு காலதாமதமாக வருவதன் மூலம் அதிகப்படியான கூட்டத்தை கூட்டும் முயற்சி இத்தகைய விபரீதத்தில் முடிந்துவிட்டதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. கரூர் காவல்துறையும் இதையே தெரிவித்துள்ளது. விஜய் வேண்டுமென்றே ஆங்காங்கே வாகனத்தை நிறுத்தி காலதாமதம் செய்ததாக நாமக்கல் காவல்துறையும் FIR பதிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய எச்சரிக்கையை புஸ்ஸி ஆனந்த் காதிலேயே வாங்கவில்லை எனவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. ரசிக மற்றும் கும்பல் மனோபாவத்தை தனக்கான வரவேற்பாக விஜய் கருதுகிறார். அவர்களை அரசியல்படுத்த விஜயோ தவெக தலைவர்களோ முயற்சிக்கவில்லை எனவும் விமர்சனங்கள் எழுகின்றன. பொதுவாக பிரச்சார கூட்டம் என ஒரு கட்சி அறிவித்தால் அது நடக்கும் மாவட்ட, கிளை, வட்ட செயலாளர்களுக்கு பணிகள் ஒதுக்கப்படும். மக்களை திரட்டுவது தொடங்கி கூட்டத்தை பாதுகாப்பாக முடிக்கும் வரையில் ஒவ்வொரு பணிக்கும் ஒரு நிர்வாகி நியமிக்கப்படுவார். அத்தகைய எந்த கட்டமைப்பும் தவெகவிற்குள் இருக்கிறதா என்பதே பலரின் கேள்வியாக இருக்கிறது.